கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் மாதத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சிறப்பு தான், அல்லாஹ் நரகத்தை விட்டும் பல லட்சக்கணக்கான மக்களை உரிமையிட்டு கொண்டிருக்கிறான். நரகம் சாதாரணமானதல்ல, நரகம் சாதாரணமானதல்ல. குர்ஆனில் அல்லாஹ் இரண்டு இடங்களில் வாக்கு கொடுக்கிறான். லஅம்லஅன்ன ஜஹன்னம மினல் ஜின்னதி வன்னாசி அஜ்மஈன். மனிதர்களையும் ஜின்களையும் போட்டு நான் நரகத்தை நிரப்புவேன், சுவர்க்கத்தை நிரப்புவேன் என்று அல்லாஹ் குர்ஆனில் ஒரு இடத்தில் கூட வாக்கு தரவில்லை. நரகத்தை நிரப்புவேன் என்கிறான். வ இம் மின்கும் இல்லா வாரிதுஹா கான அலா ரப்பிக ஹத்மன் மக்தியா. அல்லாஹ் சொல்கிறான், சத்தியமாக அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வின் மீது கடமை என்று அல்லாஹ் சொல்கிறான், எல்லாரும் நரகத்தை கடந்துதான் செல்ல வேண்டும். சுவர்க்கவாதிகள் கூட நரகத்தை கடந்துதான் சுவர்க்கம் செல்ல வேண்டும். ஆகையால் இந்த நரகத்தை விட்டு நாம் அதிகம் பாதுகாப்பு தேடுவோம். அல்லாஹும்ம அஅதிக்னா மினன் நார். யா அல்லாஹ், எம்மை நரகத்தை விட்டும் இந்த புனிதமான மாதத்தில் உரிமையிடுவாயாக. வ அத்ஹில்னல் ஜன்னா, சுவர்க்கத்துக்குள் எங்களை பிரவேசிக்கச் செய்வாயாக என்ற துவாவை அதிகம் கேட்போம். அல்லாஹ் நம்முடைய சமூகத்தை கொடிய நரகத்தை விட்டும் பாதுகாப்பானாக.